கேளுங்க, 350 ரூபா, 360, 370, 380, 390, 400 ரூபா, 410, 420, 450, 460, 470, 480. இங்கே வாங்க.
உங்கள் பேர்?
480 பிடிங்க. உங்கள் பேர் சொல்லுங்க. எட்வின். கேளுங்க, 500 ரூபா இல்லைங்க, 500 ரூபா ராஜ்.
ஆ இருக்கு.
கேளுங்க, 350 ரூபா, 360, 370, 400, 410, 420, 450 ரூபா எடுங்கண்ணே.
450.
430 எழுதிருங்க இருக்கு.
பேர்?
பேர் சொல்லுங்க. உங்களுக்கு வேணாமா? எடுக்கிறியா வேணாமா? 350, 360, 370, 380, 390 ரூபா, 400 ரூபா, 410, 410 ரூபா ராஜ் போடுங்க.
இதை போட்டு வச்சுக்கோ.
என் வந்த நாள் பார்த்துக்கிறங்க. அருள்தாஸ் போன் அடிக்க போன வருதா?
இந்தா வருது.
ஆ கேளுங்க கேளுங்க, 400 ரூபா, 410, 450, 460, 470, யார் வேணாலும் கேட்டு தந்துருவேன். 480, 500 ரூபா, 510, 520, 530, 550, 560, 570, 580, 590 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 610, 620, 620 ரூபா. நீங்கள் வாங்கினேன்.
600 பேர்?
பேர் சொல்லுங்க. அன்பு. அதுக்கடுத்து சேராசு. நண்டை பாருங்க, நண்டை பாருங்க, ராமநாதன் நண்டை பாருங்க. கேளுங்க, 1000 ரூபா, 1010, 1050, 1100 ரூபா, 1100 ரூபா, 110, 120, 120, 1120, 150, 1150, 1150, 1150 ரூபா ராமநாதன். சாக்குங்கப்பா சாக்கு.
போடுங்க போடுங்க.
கேளுங்க, 800 ரூபா, 810, 850, 860, 900 ரூபா, 910, 920, 950, 960, 970, 980, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. பண்ணிடுறேன். போடுங்க, இப்போ போடுங்க. எங்கப்பா இதுக்கு முன்னாடி எடுத்து போனால் சாக்கு யாரு இருக்கா?
ராம்.
கேளுங்க, முரளை பாருங்க, முரளை. கேளுங்க, 350 ரூபா, 360, 370, 400 ரூபா, 410, 420, 430, 440, 450, 450. உங்க பேர் சொல்லுங்க. ராமச்சந்திரா. 450. கேளுங்க, 400 ரூபா, 400 ரூபா, 410, 450, 460, 470, 470 ரூபா எடுங்க.
பேர்?
உங்க பேர் எட்வின்.
சக்தி.
சக்தியா? முதல்ல ஒரு பேர் சொன்னீங்களே.
இப்பதான் எடுக்கிறேன்.
அப்படியா? கேளுங்க, 350 ரூபா, 360, 370, 380, 390 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா. அண்ணன் பேர் சொல்லுங்கண்ணே. அண்ணன் பேர் சொல்லுங்கண்ணே. மணியா? மணி. கேளுங்க, 350 ரூபா, 360, 360, 370, 370 ரூபா முத்து.
இந்த எட்வின் யாருங்க?
கேளுங்க, 300 ரூபா, 310, 350, 360, 370, 380, 380 ரூபா முத்து. இந்த அந்த மணி என்ன? கேளுங்க, 400 ரூபா இல்லைங்க, 400 ரூபா, 410, 420, 430, 440, 450 விடுங்க. உங்க பேர் என்ன?
450 பேர்?
சக்தி. 450. ஆ கலங்க ஊட்டி. கேளுங்க, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400, 400 ரூபா, 410, 420 ரூபா எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்க.
திருமூர்த்தி.
செந்தில். கழுங்கண்ணே பாருங்கண்ணே. கேளுங்க, 600 ரூபா, 600 ரூபா, 610, 620, 630, 640, 650, 660, 670, 680, 690 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 710, 720, 750 ரூபா எடுங்கண்ணே.
750 பேர்?
750. யாகப்பன்.
யாருக்கு பண்ணா?
பத்து பத்தா போடுங்க.
உறைஞ்சது.
வலையில் உள்ள.
இது உங்களுக்கு தேவையா ராமநாதன்? பத்தா ஒன்று நாலு போடுங்க. இந்த வாரம் சேராசு பாருங்க, சேராசு பாருங்க அக்கா.
ஜெயராஜா 1940.
கேளுங்க, 400 ரூபா இல்லைங்க, 400 ரூபா, 410, 420, 450, 460, 470, 470 ரூபா எடுங்கண்ணே.
470 பேர்.
470. அண்ணன் பேர் சொல்லுங்க அக்கா. கரிமாமா எழுதிருங்க. பத்தா போடுங்க, அப்போ தான் கணக்கு பண்ணி விடலாம். கணக்கு சரி தானே?
போடுங்க போடுங்க.
கேளுங்க, 400 ரூபா, 410, 420, 450, 450, 460, 460, 470 ரூபா ராஜா.
400.
470 ராஜா.
ம்.
ஆ கேளுங்க, 450 ரூபா, 450, 460. அண்ணனுக்கு எவ்வளவு?
உங்கள் பேர்?
420, 450, 450, 450. இந்த மாமா பேர் எழுதிருங்க. சரி மாமா, ஒன்று போடுங்க.
அப்படியே அருள் போட்டு விட்றா.
வாங்க, நண்டை பாருங்க, நண்டு வாங்க. சிரா தாளஞ்சிரா, தாளஞ்சிரா பாருங்க. கேளுங்க, 150 ரூபா, 160, 170, 170, 180, 190 ரூபா, 190 ரூபா, 200 ரூபா. ரெண்டு இருக்கு. 200 ரூபா இந்த மாமா எடுங்க மாமா. வாங்க, உங்க பேர் சொல்லுங்க மாமா.
பாருங்க, உயிராகவே இருக்கு.
தீன்.
உங்கள் பேர் என்ன? ராமச்சந்திரன். ராமச்சந்திரன் 450.
கேளுங்க, 2000 ரூபா இல்லைங்க, 2000 ரூபா, 2000 ரூபா, 2000 ரூபா, 2000 ரூபா, 2010, 2100, 2100, 110, 150, 150, 2150, 150, 2150, 2160, 2170, 2200, 210, 220, 250, 250, 250, 2250, 2250 ரூபா. அருள் இது ராமநாதன்.
ராமநாதன். 2000 ராமநாதனா?
250. அதே மாதிரி கணக்கில் போட்டால் அதை வித்துக்கலாம்னு நினைக்கிறேன். கேளுங்க, இந்த 50 ரூபா அப்படி கேளுங்க, 400 ரூபா, 410, 420, 450, 450, 460, 470, 470, 470, 480, 480, 480 ரூபா இருங்க மாமா.
யாருக்கு 50 ரூபா?
மாமா கறி மாமா 480.
ஒன்றுனா ஒரு ஆளுக்கு எழுதா, ரெண்டு பேருமே எடுக்கிறாங்க.